Welcome to Lata's cook book. இன்றைக்கி நம்ம என்ன டாப்பிக்கில் நம்ம பேச போகிறோம், பார்க்க போகிறோம் அப்படின்னு, நம்ம லேடிஸ்க்கு இருக்கிற எல்லாருக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. அது என்ன ப்ராப்ளம்னு பார்க்குறீங்களா? அது blouse ப்ராப்ளம் தான். இந்த சாரியோட நம்ம போட்டுக்கிறோம்ல blouse, அதுதான். இது என்ன ஆகுதுன்னாக்க, நமக்கு வந்து அட் டைம்ஸ் நமக்கு சாரிக்கு மேட்சிங்காக blouse கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அந்த டெய்லர்கிட்ட நம்ம கொடுத்தோம்னாக்க கரெக்ட் டயத்துக்கு அவர் தரமாட்டார். நமக்கு என்னைக்கு வேணுமோ அன்றைக்கி கண்டிப்பாக வராது. அப்படியே கிடச்சி விட்டாலும், அதாவது இதில் பல ஸ்டெப்ஸ் இருக்குது. முதல்ல மேட்சிங் கிடைக்காது, டெய்லர் கிடைக்க மாட்டார், டெய்லர் கிடைச்சாலும் டயத்துக்கு வராது. அப்படியே டயத்துக்கு வந்தாலும் என்ன ஆகும்னு பார்க்குறீங்களா, அது நம்மளுக்கு கரெக்டான சைஸில் அவர் தைச்சிருக்க மாட்டார். ஒன்று ஷோல்டர் அப்படியே ட்ராப் ஆகும், இல்லைன்னா ஒரே டைட்டாக இருக்கும். அந்த ஆம் ஹோல் பக்கமெல்லாம் டைட்டாக இருக்கும், கை இதெல்லாம் தூக்கவே முடியாது. ஒரு ஒரு ப்ளவுஸுக்கும் ஒரு ஒரு பிரச்சனை. நம்ம எல்லாருமே கப்போர்டை திறந்து பார்த்தோம்னா இத்தனை blouse வேண்டான்னு வச்சுருப்போம். ஆனால் blouse மெட்டீரியல் அவ்வளோ நல்லா இருக்கும், மெட்டீரியலுக்கு மனசு வராது. ஏன்னாக்க ஒவ்வொன்றுத்துலையும் ஒரு ஒரு கோளாறு. ஸோ இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்கனாக்க, most of ladies, most of women online blouse purchase பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆன்லைன்லேயே என்ன ஆகுதுன்னு கரெக்ட் சைஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த சைஸ் சார்ட்டுன்னு கொடுப்பாங்க. ஒரு ஒரு blouse இதுக்கு போனாலுமே, இதுக்கு அமேசானும் சரி மீஷோலையும் சரி, அந்த சைஸ் சார்ட்டு பார்த்து நம்ம கரெக்டான அளவு பார்த்து வாங்கணும். அந்த டாபிக்கு நான் அப்புறம் வரேன். இந்த blouse ப்ராப்ளம்லேருந்து நம்ம எப்போவானும் வரோம். எல்லா blouse எல்லா சாரிக்கும் பண்ணுறது கஷ்டம். ஆனால் சில சாரீஸ்க்கு ஒரு casualwear அந்த மாதிரி ப பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜூடியோ அப்படின்னு ஒரு கடை இருக்குது, ஒரு ஷாப் இருக்குது. எல்லா சிட்டிஸ்லேயும், மேஜர் சிட்டிஸ்லேயும் அது இருக்குது. ஆனால் இவ ஆன்லைன் கிடையாது. ஜூடியோ ஷாப்புக்கு போய் Crop Top அப்படிங்கிற செக்ஷனுக்கு போயிடணும். அந்த கிராப் டாப்பில் போனேன்னாக்க எல்லா சைஸ்லேயும் உங்களுக்கு blouse மாதிரி இருக்கும். இதுன்னு ப்ளவுஸ்னால் நம்ம blouse மாதிரி இருக்காது, அது இப்படி கழுத்து வழியாக போட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும். அது ஆனால் நீங்கள் சாரியோட மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப ஸ்டைலிஷாகவும் இருக்கும். யாருக்கான ஒருத்தருக்கு ரொம்ப கொஞ்சம் ஸ்டைலிஷாக ட்ரெஸ் பண்ணிக்கணும்னா இப்படி பண்ணிக்கலாம். பட் எல்லாம் நல்லா ஹை நெக் வச்சு, இல்லைன்னா கழுத்தை ஒட்டி, க ஸ்லீவ்ஸும் தெரியுது உங்களுக்கு, லென்த்தும் நிறையா, பட்டன்ஸ் இருக்காது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி blouse போட்டுக்கிறது ரொம்ப ஒரு சௌரியமாகவும் இருக்குது. ஆனால் இது வந்து கலர் வந்து அக்யூரேட்டாக நம்ம மேட்ச் பண்ணி போட்டுக்கணும்னு போட்டுக்க முடியாது. இது என்னன்னாக்கா கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் மாதிரி போட்டுண்டு அது கூடிய வரைக்கும் அந்த கலரில் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்து வாங்கிக்கலாம், அவ்வளோதான். அக்யூரேட்டாக அந்த புடவைக்கு தகுந்த மாதிரியே நம்ம இப்போ இப்போ இதுக்கெல்லாம் மேட்ச் பண்ணி வாங்குறோம்ல, blouse மெட்டீரியல்லாம் போய் டூ பை டூவோ ரூபியாவோ இல்லை saree blouse ரா சில்கோ அந்த மாதிரி வராது, கான்ட்ராஸ்டில் போகலாம். ஸோ நான் இங்கே இன்றைக்கி ஒரு நாலஞ்சு blouse உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அது எந்த மாதிரி சாரியோட நான் மேட்ச் பண்ணியிருக்கேங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் கட்டியிருக்கேனே இந்த கோட்டா சாரி, இதுக்கு நான் இங்கே இந்த சாரிலேயே blouse இருந்தது, அதை நான் ஃபஸ்ட்டு போட்டுருக்கேன். பட் இதில் ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் போயிருக்குல்ல, ஒரு ஸ்கின் கலர் மாதிரி, ஒரு பேஜ் கலர் மாதிரி, அதை நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு பேஜ் கலர் ப்ளவுஸோட இந்த சாரி ரொம்ப அழகாக தெரியும்னு நான் நினைக்கிறேன். நான் முதல்ல என்னெல்லாம் blouse வாங்கிட்டேன், அது என்ன ப்ரைஸுங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் தான் blouse நான் வாங்கிட்டு வந்தது. இதெல்லாம் வெறும் த்ரீ நைன்டி நைன் ருபீஸ் தான் ரெடிமேட் ப்ளவுசஸ். இந்த மூணும் த்ரீ நைன்டி நைன். இந்த ரெண்டும் இதில் கொஞ்சமாக இப்படி டிசைன் பண்ண மாதிரி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வெறும் டூ நைன்டி நைன் தான். நான் இப்போ உங்களுக்கு இந்த சாரியோட எப்படி மேட்ச் பண்ணுறதுங்கிறத நான் காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து என்னென்னாக்க எக்கனாமிக்கல், ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. அதை நம்ம தாராளமாக போட்டுக்கலாம். ஐயோ எங்களால் இந்த மாதிரிலாம் போட்டுக்க முடியாது, எங்களை பார்த்து யாராவது ஏதாவது சொல்லுவா, இந்த மாதிரிலாம் கூட எனக்கு எழுதுற இல்லைங்க எல்லாரும். இந்த இமிட்டேஷன் நகை போட்டுன்றதுக்கு கூட ஒருத்தர் எழுதியிருந்தேன், இந்த மாதிரி வந்து இனிமேல் நானும் தைரியமாக போட்டுக்கிறேன் இந்த மாதிரின்னு. நம்ம என்ன பண்ணிக்கிறோங்கிறத பற்றி பொறுத்தே இருக்கும் நெய்பர்ஸ்க்கு என்னங்க இதுக்கு பயப்படுற இல்லைங்கன்னு எனக்கு புரியல. எனக்கு நான் இதெல்லாம் என்ன ரிவீலிங் அண்ட் எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரியா இருக்குது. இதில் என்னென்னாக்கா நம்ம blouse வந்து நம்ம எப்படி இந்த ப்ராப்ளமை நம்ம சால்வ் பண்ணணும். எனக்கு ஒரு blouse தைக்கிறதுனா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆயிரக்கணக்கில் புடவையை விட சம்டைம்ஸ் இது ஜாஸ்தியாக போய்டுறது blouse தைக்கிறது. அண்ட் அந்த blouse சரியாக அமையலைன்னா அது இன்னும் வேதனையாக இருக்குது. அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி West Side or Life Style, Zudio இந்த மாதிரி ஷாப்ஸுக்கெல்லாம் போனேன்னா கிராப் டாப்ங்கிற செக்ஷன் நீங்கள் அங்கே இருக்கிற சேல்ஸ் கேர்ள்ஸ்கிட்ட கேட்டாலே அவங்கள டைரக்ட் பண்ணுவாள். அந்த இடத்துக்கு போய் நீங்கள் போட்டு பார்த்து, ட்ரையல் ரூம்ஸ் எல்லாம் இருக்குது, போட்டு பார்த்து வாங்குங்கோ, நிதானமாக பார்த்து வாங்குங்கோ. ஏதாவது ஒரு முதல்ல ஒரு ஒன் ஆர் டூ கலர்ஸ் வாங்கிட்டு வந்து போ போட்டு பார்த்து அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வாங்குங்க. நான் வந்து யாரையும் கட்டாயப்படுத்தலை. இது ஒன்றும் சேல்ஸ் ப்ரமோஷன்லாம் ஒன்றும் கிடையாது. நான் என்ன வாங்கிட்டேனோ இப்படி இருக்கிறச்சு நான் என்னெல்லாம் வாங்குறேனோ உங்கள் எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணிட்டு தானே இருக்கேன். அந்த மாதிரி இதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? இப்போ வந்து இந்த சாரீக்கு நான் என்ன blouse சூஸ் பண்ணியிருக்கேங்கிறத காமிக்கிறேன் உங்களுக்கு. வாங்குறது இது இப்படி தான் இருக்கும். நான் பெரிய சைஸாக தான் வாங்கிட்டு இருக்கேன். எக்ஸ்எல் ஆர் டபுள் எக்ஸ்எல் அந்த மாதிரி என்ன போட்டு கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்னால் ரொம்ப டைட் ஃபிட்டிங்லாம் என்னால் போட்டுக்க முடியாது. இது பாருங்க, நல்ல பெரிய ஸ்லீவ்ஸாக இருக்குது. நீளமாக லென்த்து பாருங்க, லென்த் ஆஃப் the blouse எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஸோ நான் இந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கேன். நீங்கள் அங்கே போய் உங்களுக்கு என்ன சைஸ் இருக்கு பிடிச்சிருக்கோ, கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்படியே வாங்குவாங்க. இந்த பெய்ஜ் கலர் blouse சொல்லி பார்த்தல, ஸ்லீவ்ஸே எவ்வளோ லாங்காக இருக்குது. ரொம்ப லைட் வெயிட்டு போட்டுக்கிறது கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து மற்ற ப்ளவுஸ்லலாம் ஒரு மாதிரி வேர்த்து கொட்டின்னு ஒரு மாதிரி பண்ணும்ல, அப்படிலாம் இல்லவே இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கழுத்து வழியாக மாட்டிக்கிறது தான் அது நிறைய பேருக்கு ப்ராப்ளமாக இருந்தால் அது வேணால் சொல்லலாம். மற்றபடி ப்ராப்ளம் ஒன்றுமே கிடையாது. லென்த்து பாருங்க, எவ்வளவு இடுப்பெல்லாம் மூடி அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் பாருங்க.
ஸோ த்ரீ நைன்ட்டி நைனுக்கு இது ஒர்த்து தானே. நம்ம இதை வந்து நம்ம பல புடவைகளோட மேட்ச் பண்ணலாம். ஏன் பட்டு புடவைக்கே நம்ம போட்டுக்கலாம். பட்டு புடவைக்கு போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் ஒரு பட்டு புடவையோடையும் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன், அதோடையும் நம்ம போட்டுக்கலாம். இது பலவித சைடு பிரிண்டடாக இருக்கட்டும், பிளெயினாக இருக்கட்டும், எந்த மாதிரி சைடு கான்ட்ராஸ்டாக நீங்கள் மேட்ச் பண்ணி பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். நான் உங்களுக்கு காமிச்சேன் இந்த மாதிரி லைட் கலர், இதில் லேசாக பிரிண்ட்டு போயிருக்கும். இதில் இது கொஞ்சம் அதோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஷார்ட் ஸ்லீவ்ஸ் தான், அதை விட கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது. இது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. அது த்ரீ நைன்ட்டி நைன், இது டூ நைன்ட்டி நைன். நல்ல லென்த் இதெல்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. பட்டன்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. இதுலேயும் அதே மாதிரி தான். இல்லை கிராப் டாப் பண்ணால் உங்களுக்கு பட்டன்ஸ் வராது. இதில் மோஸ்ட் ஆஃப் the ப்ளவுஸில் அப்படி தான் இருக்கும். இதுவும் வந்து இந்த மாதிரி நீங்கள் எந்த சாரியோடையும் மேட்ச் பண்ணலாம். நான் இந்த மாதிரி ஒரு கிரே சாரியோட இதை மேட்ச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தான் தெரியுது, நான் நிறைய வருஷம் கட்டின்னு இருக்கேன். இதுக்கு இதே இதில் பிரிண்டட் blouse உண்டு, அதோட தான் நான் எப்போவுமே போட்டுப்பேன். அதுக்காக இன்னைக்கு இந்த ப்ளவுஸோடு போட்டுன்னு இருக்கேன். அதுவும் ஒன்றும் மட்டமாக தெரியலன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு சொல்லுங்க. இப்போ நான் போட்டுன்னு இருக்கிறது ஒரு பட்டு புடவை. பட்டு புடவையோட இது ஒரு மாதிரி மூவ் கலரில் ஒன்று வாங்கிட்டேன். இதை இதை மேட்ச் பண்ணியிருக்கேன். இது ஒரு soft silk saree, old saree தான் இது. என்ன பட்டு புடவையோடையும் இந்த மாதிரி blouse போட்டுக்கலாம்னு காமிக்கிறதுக்காக நான் இன்னைக்கு கழுத்துக்கெல்லாம் எதுவும் போட்டுக்கல. எனக்கு இந்த ப்ளவுஸோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு அதுதான் ப்ராமினெண்ட்டாக தெரியணுங்கிறதுனால நான் போட்டுக்கல. ஸோ இதை பட்டு புடவையோடையும் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம், கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல லென்த்து நான் தான் ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கேன்ல, அந்த மாதிரி நீங்கள் பாருங்கோ, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டுமே வாங்கிக்கோங்க. நீங்கள் அந்த கடைக்கு போங்கோ. நிறைய வித லைஃப் ஸ்டைல் ஷோரூம்ஸ்லலாம் இருக்குது. அங்கே போய் பார்த்து வாங்கி நீங்களாவே ஏதாவது ஒரு கலர் ரெண்டு கலர், ஏன்னு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாரீக்கு சென்ட் பர்சன்ட் மேட்சிங்னு அந்த மாதிரி நினச்சின்னு போகாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் இது இந்த சாரியோட மேட்ச் பண்ணி இப்போவே பாருங்கோ, இது இதோட சென்ட் பர்சன்ட் மேட்சிங்கெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு கலர் இப்படி தோராயமாக நம்ம போட்டுக்க வேண்டிதான். இது பாருங்க, இது அப்படி ஒன்றும் இதுவாக இல்லை, மோசமாக இல்லை, நல்லா தான் இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு அப்படி தான் இருக்குது. அதனால நீங்களும் அந்த மாதிரி பார்த்து பட்டுப்புடவைகளுக்கெல்லாம் போட்டுக்கலாம். ஆனால் இதில் வந்து பட்டுப்புடவைக்கெல்லாம் இப்போ எல்லாரும் ஆரி ஒர்க் பண்ணிக்கிறா, குந்தன் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்னா அந்த மாதிரிலாம் இருக்காது. பட் இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டாண்ட் அவுட் ஆகும். அதுதான். இப்போ நான் இங்கே வந்து ஒரு கேஷுவல் லுக்கு இது பண்ணணுங்கிறதுக்காக ஒரு ஸ்கை ப்ளூ சாரி, இது நான் நிறையா இதுவும் கட்டி நீங்களாம் பார்த்துருப்பேன். இதுக்கு ஸ்கை ப்ளூவில் இது கொஞ்சம் நான் ஸ்லீவ்ஸு வேணும்ட்டே கொஞ்சம் ரொம்ப லூஸாகவே வாங்கிட்டு இருக்கேன். இதில் ரொம்ப மைன்யூட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஸ்டோன் ஒர்க் மாதிரி போயிருக்கும். ஸ்டோன் இல்லை, சும்மா அது ஒரு அட்ராக்டிவாக அது ஒன்று ஃபேன்சியாக வச்சுருக்காவா. இது வந்து உங்களுக்கு எந்த சாரியோடையும் இதுவும் போட்டுக்கலாம். இது எனி பிரிண்டட். நான் இது ப்ளூவோட ஒரு ஸ்கை ப்ளூ மேட்ச் ஆகுமேங்கிறதுனால போட்டுட்டேன். ஸோ இந்த blouse எல்லாம் எப்படி இருந்தது, ஒரே ஒரு blouse தான் நான் போட்டுட்டு காமிக்கல உங்கள் எல்லாருக்கும். பாக்கி எல்லாம் அஞ்சு இது வாங்கினேன், நாலு இது உங்களுக்கு போட்டு காமிச்சுட்டேன். Just to get an idea, அவ்வளோதான்.
எல்லாருக்கும் இந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி blouse எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு இதுக்கு தான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக போட்டுக்கலாமே, எப்போவும் எல்லா சாரிக்கும் வாங்கி போட்டுக்கணுங்கிறது இல்லை. எப்போவான இந்த மாதிரி நம்ம வாங்கி நம்மளோட இதில் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டெய்லரோட தொந்தரவு தாங்க முடியாமல் தான் நான் போய் வாங்கினேன். இந்த மாதிரி ஒரு நாலு blouse, நாலு இல்லை அஞ்சு வாங்கினேன். எல்லாமே ஒரு டுவெல் ஹண்ட்ரடுக்குள்ளே அஞ்சு blouse கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப budget friendly and economical also. இன்னொரு ஆங்கிள்லேருந்தும் நான் பார்க்க விரும்புகிறேன் இதை. எனக்கு நிறைய வயசானவா இருப்பா, அவளால் இந்த ஹுக்கு ஹுக்கு போட்டுட்டு அவளுக்கு ரொம்ப கஷ்டப்படுவா, மாற்றி மாற்றி வேற போட்டுன்னு விடுவா, இல்லைன்னா குனிஞ்சு அப்படி போட்டுக்க முடியாது. ஸோ அவளுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு ப்ளவுஸை போட்டு விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாள், நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதமே கொடுப்பா. எனக்கு இந்த blouse போட்டு கட்டுறது அவ்வளோ ஈஸி, பட்டன்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு படுத்த படுக்கையாக இருக்கிறவாளுக்கோ இல்லை உடம்பு முடியாதவாளுக்கு வயசானவாளுக்கு அவளுக்கெல்லாம் இதை கண்டிப்பாக நீங்கள் இது பண்ணலாம், சஜஸ்ட் பண்ணலாம், இந்த மாதிரி blouse வாங்கி தரலாம். ஓகேயா? ஸோ இந்த மாதிரி blouse எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா நீங்களும் போய் வாங்கிக்கோங்க. கிராப் டாப் செக்ஷன், திருப்பி திருப்பி அதுதான் சொல்கிறேன், கிராப் டாப் செக்ஷனுங்கிறதுக்கு போங்கோ, அங்கே போய் நீங்கள் தேடி பாருங்கோ, கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேயா? Bye friends.